நம் மாணவர்களே இரண்டு வார்த்தை பேசுவார். இவர் அடுத்து நம் பள்ளிக்கு மீண்டும் ஒரு முறை வருகை தந்து நம் பள்ளி மாணவர்களுக்கிடையே உள்ள தயக்கத்தை போக்க மோட்டிவேஷன் கிளாஸ் இருக்கிறேன்னு அன்னைக்கு சொல்லியிருக்காரு. அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
குமரன் பள்ளியில் 25 ஆண்டுகளுக்கு முன்பு படித்த மாணவர்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பொங்கல் விழாவை மிக சீரும் சிறப்புமுடன் Lions Club, Sakthi Club, Karur Victory Bats அனைத்து சங்கங்களும் இணைந்து முன்னாள் மாணவிகள், முன்னாள் ஆசிரியர்கள் அனைவரும் சேர்ந்து மிக சிறப்பாக பொங்கல் விழாவை கொண்டாடி சிறப்பாக மகிழ்ந்தோம்.
முன்னாள் மாணவர்கள் சார்பாக பொங்கல் விழா நடத்தினோம். எல்லாமே நல்லபடியாக சீரும் சிறப்புமாக முடிஞ்சுது. டீச்சர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வந்து இந்த ஸ்கூலில் நடக்கணும்னு ரொம்ப வருஷமாக ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ நல்லபடியாக இந்த ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. இது மாதிரி வந்து வருஷா வருஷம் வந்து இந்த முன்னாள் மாணவர்கள் சார்பாக எல்லாரும் சேர்ந்து நடத்தணும் அப்படின்றதுக்காக இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக நடத்தினோம். அடுத்த வருஷம் இன்னும் நல்லா சீரும் சிறப்புமாக நடத்துவோம். எங்களுக்கு ரொம்ப ஒத்துழைச்ச பத்திரிகையாளர்கள்லேருந்து, டீச்சர்ஸ்லேருந்து, ஓல்டு டீச்சர்ஸ்லேருந்து எல்லாருமே நல்லபடியாக வந்தாங்க. லயன்ஸ் கிளப்பு அவங்களுடைய சப்போர்ட் மூலிமா எல்லாமே நல்லபடியாக பண்ணோம் நாங்கள். இன்னும் நிறைய பேர் வருவாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து நல்லபடியாக பண்ணுவோம். நம்ம ஸ்கூல் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த இதெல்லாம் பண்ணுறோம். அட்மிஷன் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. இன்னொன்று எல்லாம் ரொம்ப வந்து ப்ரைவேட் ஸ்கூலு ப்ரைவேட் ஸ்கூலுன்னு சொல்லி போகிறாங்க. அந்த மாதிரி போகக்கூடாது. நகராட்சி ஸ்கூல்லையும் நல்லபடியாக படித்து நல்ல பேர் வாங்கலாம் அப்படின்றத காட்டணும். நாங்களும் இந்த ஸ்கூலில் படித்தோம் அப்படின்றதுக்காக டாக்டர்ஸு, வக்கீல், போலீஸு எல்லாருமே நாங்கள் கூப்பிட்டுருந்தோம். எல்லாரும் நல்லபடியாக வந்திருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து இதன் மூலிமா நாங்கள் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
சாக்கடை பக்கத்தில் ஓடியது. வெறும் 2 கிளாஸ் ரூம் தான் இருந்தது. மரத்தடியில் தான் பிள்ளைகள் படித்துக் கொண்டிருந்தார்கள். 40 மாணவர்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த ஆசிரியர்களின் உழைப்பு சொல்ல முடியாது. ரொம்ப சிரமப்பட்டார்கள். அதிலிருந்து எங்கள் சேவை தொடங்கியது. இந்த பள்ளி உயர் மேல்நிலை பள்ளியாக உயர்வதற்கு 1 லட்சம் ரூபாய் பணம் கட்ட சொன்னார்கள். பணம் இல்லை. அப்போது நான் சொன்னேன், என்ன செய்வது என்று யோசித்த போது அவர்கள்
ஹலோ, என் பள்ளி முன்னாள் மாணவன் இப்போது காவல்துறை பணியாற்றிக் கொண்டிருப்பவரை மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி இருக்கிறார். என் பள்ளி முன்னாள் மாணவன் வருக வருக என வரவேற்கிறேன்.
அவர்கள் எனது நண்பர்கள். என்னால் அந்த காலத்தை என்னால் மறக்க முடியாது. அடுத்து அந்த பள்ளியில் உள்ள மாணவர்கள் ஒரு முறை ரோட்டரி ரைலா, அதாவது இளைஞர் தலைமுறைக்கான தலைமை பண்பு விளையாட்டு மைதானம் பார்த்தோம் சார், கிரிக்கெட் கிரவுண்ட் பார்த்தோம் சார். அங்க வந்து எல்லாம் பெரிய பெரிய ஸ்கூல்ல வந்திருந்தாங்க. சென்ட் ஜோசப், வெஸ்ட்ரி, பிஷப் பேப்பர் இந்த மாதிரி ஸ்கூல்ல வந்திருந்தாங்க. நாங்க 2 பேர் தான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து போயிருந்தோம். அப்ப அந்த அங்க பேசுறவங்க இங்கிலீஷ்லயே பேசினாங்க. நாங்க ஒருத்த முகத்த ஒருத்த மாத்தோம். முன்னிலை நின்று நடத்தினார்கள். அன்று முன்னிலை நிற்க தொடங்க கதிரவ சூர்யா இன்னும் அதே நிலைமையில் தான் இருக்கிறான். அதுதான் நான் அதில் எனக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நினைத்தது. ஒரு பிஎட் படித்த ஒரு பொண்ணு.
ஆசிரியர்கள் தான் வளமான பையன்களையும் குடிமக்களையும் உருவாக்க முடியும் என்பதை இந்த பள்ளிக்கூடம் எங்களுக்கெல்லாம் தந்தது. இன்றும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் நாங்கள் நன்றாக இருக்கிறோம் என்ற காரணம் எங்கள் ஆசிரியர்கள் தான். எங்கள் அவருக்கு நாங்கள் தனித்து பார்க்கவில்லை, எங்களுடன் ஒருவராகத்தான் நாங்கள் பார்த்தோம். மாதா பிதா குரு தெய்வம் என்ப கடவுளை கடைசியில் தான் வைத்தார்கள். எனக்கு சொல்லி.
முன்னாள் ஆசிரியர்களை அன்போடு மேடை கலைக்கின்றேன். எங்களுடைய அம்மா ராஜம் அம்மா அவர்களை மேடை கலைக்கின்றோம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் முன்னால உட்காருங்க, தயவு செஞ்சு. எப்பா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்கார சொல்லுங்க. எல்லாரையும் எல்லாரும் முன்னால சேர்ல உட்காருங்க.
மாணவர்கள் அனைவரும்
சேர நேரம் திருப்பி போடுங்க எல்லாருமே. அவர்கள் மேடைக்கு வருகின்றார்கள். மாணவர்கள் கரவொலி எழுப்பி அவர்களை மேடை கலைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த காலங்களில் இந்த பள்ளிக்கூடத்தை தன் பெற்ற பிள்ளை கூட பாதுகாத்த PTA சங்க தலைவர் வீரச்சந்திரகுமார் அவர்களை உங்கள் கரவொலியோடு மேடை கலைக்கின்றோம். தம்பி, வெளியில இருக்க மாணவர்கள் உள்ள வந்துருங்க. வெளியில இருக்க மாணவர்கள் வந்துருங்க. அம்மா நீங்க முன்னால கேட்டுக்கொள்கின்றோம். மேடைக்கு வரக்கூடிய ஆசிரியர்களை கைத்தட்டி உற்சாகத்தோடு வரவேற்கும் மாணவர்கள். நாம் என்றைக்கும் இந்த பள்ளிக்கு மாணவர்கள் தான், அவர்கள் என்றைக்கும் நம்முடைய ஆசிரியர்கள். அந்த உணர்வோடு கட்டுப்பாடோடு அமர்ந்து ஆசிரியர்கள் அழைக்கும் பொழுது கைத்தட்டி ஆரவாரப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து மாரியம்மா டீச்சர் அவர்களை நாங்கள்லாம் அக்கா என்றுதான் அழைப்போம். மாரியம்மா டீச்சர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து இன்றைக்கு கரூரிலிருந்து தொலை தூரத்திலிருந்து ஐயா தமிழை வரவேற்பது போல அவர்களை தொடர்ந்து இந்த விழாவை
இப்பொழுது பொன்னாடை போற்றுபவர் வந்து அண்ணா வந்து திரு we Bhaskar அவர்கள். நமது பள்ளி நடுநிலையாக இருந்த பொழுது முடித்த வருடம். அடுத்து இவர் முழுவதுமாக மெரிட்ல ஜெர்மன்ல போய் MD முடிச்சுட்டு வந்துட்டு இப்ப சின்னாண்டாங்கோயில்ல சந்திரா வடிவேல் கிளினிக் வச்சிருக்காரு. இவருடைய சகோதரர் திரு சரவணகுமார், அவர் வழக்கறிஞர், அவரும் நம் பள்ளியில படித்தவர். இவருடைய மூத்த சகோதரி திருமதி வாசுகி அவர்களும் நம் பள்ளியில் படித்தவர். இப்பொழுது நாமக்கல் கோர்ட் மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கிறார். நன்றி.
அப்படியே எல்லாரும் உற்சாகமா உட்கார்ந்துக்குங்க. இன்னும் எவ்வளவு 1000 சேர் வேணாலும் போடுறதுக்கு இடம் இருந்தா போட்டு கொடுத்துருவோம். உட்கார்ந்து கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அவர்களை தொடர்ந்து PTA
ஒரு மகன் கிட்ட இருந்து கிடைக்கிற மாதிரி தானே.
அம்மா இவங்களுக்கு ஒவ்வொருத்தரும் அவர்களை தொடர்ந்து சுஷிலா டீச்சர் அவர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் நூலாடை அறிவித்து நூல் ஒன்றினை பரிசாக வழங்கி மாணவர்கள் நூலாடை அறிவித்து தேசிகராஜன் ஐயா எழுதிய நூல் ஒன்றினை பரிசாக வழங்குகிறார்கள். பணத்தை கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா கொஞ்சம் அவர்கிட்ட பணம் வாங்க வேண்டியிருக்குது செலவுக்கு, அதனால கொஞ்சம் கைத்தட்டல். குழந்தைங்களை கூட நிறுத்திங்க வெங்கடேஷ், எங்க உங்க குழந்தைங்க? அவர்களை தொடர்ந்து தேசிகராஜன் ஐயா அவர்கள் இங்க எல்லாத்துக்குமே நகைச்சுவையிலையும் சரி, மாணவர்களை திட்டும் போதும் கூட
பேசினா பக்கத்துல இருக்கிற மாணவர்கள் வந்து கொட்டு வாங்கியிருக்கோம். நன்றி.
ஐயாவுக்கு அவர் எழுதின நூல் இல்ல, வேற ஒரு நூல் கொண்டு வந்திருக்கிறோம். அவர் எழுதின நூல் 30 நூல் கொண்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுத்திருக்கிறாரு. மற்ற நூலாசிரியர்கள் நூல் இப்பொழுது வழங்கப்பட இருக்கிறது. அவர்களை தொடர்ந்து முன்னாள் மாணவர் எல்லாம் கொஞ்சம் கை தட்டுங்க. இவர்தான் அதிக சீனியர் இப்ப வந்திருக்கிறதுலே மாணவர்கள்ல. அவர்கள் ஸ்கூல்ல படிச்சதுல அதிக உயரமான மாணவர் அன்பண்ணனா தான் இருந்திருப்பார் நினைக்கிறேன். அன்பண்ணன் அவர்களுக்கு இப்பொழுது நூலாடை அறிவிக்கப்படுகிறது.
நூலடை போற்றுபவர் திரு தங்கதுரை. நம் பள்ளியில் 97 2007 படித்தவர். தற்போது வேலூர் தனியார் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியர்.
போத்திருங்க. அவர்களை தொடர்ந்து கரூர் விக்டரி பேட்ஸ் லயன்ஸ் சங்கத்தினுடைய தலைவர் முன்னாள் ஆசிரியர் சுந்தர கணேசா படிச்ச ஆசிரியர்களுக்கு யோகா சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த என்றைக்குமே அந்த துறை சிறந்த துறை எப்பவுமே.
அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இந்த நன்னாளில் பொங்கல் வாழ்த்து கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இங்கு படித்த மாணவர்கள் அனைவரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதவியில் இருக்கிறார்கள் என்று கேட்கும் பொழுது நம் பள்ளியில் படித்த மாணவர்கள் இவ்வளவு உயர்ந்த பதவியில் இருக்கிறார்கள் என்ற பெருமை எங்களுக்கு ஏற்படுகிறது.
இன்று ஒரு நாள் மட்டும் அல்லாது இனி வரக்கூடிய சந்தர்ப்பங்களில் எல்லாம் பள்ளி முன்னேற்றத்திற்கு உங்களால் இயன்ற அளவு பாடுபட்டு இப்பள்ளியை இன்னும் மென்மேலும் சிறக்க செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு.